அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு ரஜப் மாதத்திலே செய்யக்கூடாத சில காரியங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். வீடியோக்களை கடைசி வரையும் பாருங்கள், அனைவர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா அமல்களையும் சாலிஹான அமலாக கபூல் செய்து தருவான். ஆமீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அம்மஸ் சாயில ஃபலா தன்ஹர். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமல் அஅமாலு பின்னியாத் அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர் கோமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு புனிதமிக்க ஒரு பரக்கத்து பொருந்திய ஒரு மாதத்தை நாம் எல்லாம் ரஜப் மாதத்திலே நாம் எல்லாம் அடையப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ரஜப் மாதத்துடைய எல்லா சௌபாக்கியங்களையும் அடையும் பாக்கியத்தை தருவானாக. ஆரம்பமாக அந்த துவாவை நாம் எல்லாம் ஓதி பரக்கத்தை தேடிக்கொள்வோம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபுடைய பரக்கத்தையும் ஷாபானுடைய எல்லா பரக்கத்துகளையும் அடையும் பாக்கியத்தை தருவானாக. யா அல்லாஹ், ரமலான் மாதத்தை பரிபூர்ணமான முறையிலே எல்லா நோன்பு வைத்து எல்லா நற்காரியங்களும் செய்து தான தர்மம் செய்து தராவியாக்களை தொழுது அதிக அதிகமாக ஹத்தமுல் குர்ஆன் ஓதக்கூடிய நல்ல ஒரு சௌபாக்கியமான மாதங்களை அடையும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும், குறிப்பாக நோயாளிகள், பயனாளிகள் எல்லோருக்கும் அந்த நோன்புடைய மாதத்திலே பரக்கத்தும் ரஹமத்தும் ஆரோக்கியம் தந்து நோய் நொடி இல்லாமல் பயணங்கள் எது இருந்தாலும் அதை நோன்பு நோக்கக்கூடிய விதத்திலே சௌ சௌகரியங்களை செய்து அல்லாஹ் நமக்கு தந்து அந்த மாதத்தை சிறப்பான முறையிலே அடையும் பாக்கி தருவான. ஆமீன். நம் அனைவர்களும் ரஜப மாதத்தினுடைய எல்லா சிறப்புகளையும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அந்த மாதத்திலே ஏது ஏது காரியங்கள் செய்யக்கூடாது என்பதை பற்றி நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்று சொன்னால் நாம் அதை பார்க்காத பாராமுகமாக கவனக்குறைவாக நம்ம இருந்தோம் என்று சொன்னால் பரக்கத்து இழந்தவர்களாக போய்விடுவோம். இவ்வளோ அல்லாஹ்வுடைய ரஹமத்தான அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்து தரக்கூடிய ஒன்றுக்கு பல பல நூறு மடங்கு நன்மை தரக்கூடிய இருக்கக்கூடிய இந்த வருஷத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டினுடைய ரஜப ஷாபா ரமலானில் நாமெல்லாம் சிறப்பானவங்களாக அல்லாஹ் கொடுத்த அந்த நியமத்துகளை நம்ம அடைய பெறக்கூடியவங்களாக நாம் ஆக வேண்டும். அதுதான் அந்த நோக்கமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அதில் ஆரம்பமாக நம்ம செய்யக்கூடாத ஒன்று தர்க்கு ஸலா, தொழுகையை விட்டு விடக்கூடாது முதலாவது. ஏன்னு சொன்னால் இந்த மாதத்திலே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக சென்று மேராஜ் பயணத்திலே அல்லாஹுடைய அருகாமையில் இருந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு அருள் அரு அருள் பரிசாக பெற்றுத்தந்த வணக்கம்தான் இந்த அருமையான அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுக்கு நெருங்கக்கூடிய அந்த ஸலா, அஸ்ஸலாத்து மேராஜ் மோமினி. நமக்கு மேராஜ் என்று சொன்னால் தொழுகை தான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வாங்கி தந்த மற்ற அமலெல்லாம் மலக்குமார் மூலமாக கிடைக்கப்பட்ட அந்த அமல், குறிப்பாக இந்த சலாத்து மட்டும் நேரடியாக அல்லாஹ் நமக்கு தந்த மிகப்பெரிய மேராஜ், மிகப்பெரிய சம்மானம், அருள் கொடை. இது யாருக்குமே கிடைக்க பெறாத ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு வரப்பிரசாதமாக அல்லாஹ் கொடுக்கப்பட்ட சம்மானத்தை, தொழுகையை, ஐம்பது நேர தொழுகை நமக்கு தந்தானே அல்லாஹ். அதை மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக குறைக்கப்பட்டு ஐந்தாக சுருக்கப்பட்டாலும் ஒரு நேர தொழுகை தொழுதால் அது பத்து ஒக்கத்து தொழுகை நன்மை தரக்கூடிய ஒரு அழகான ஒரு தொழுகை. அஞ்சு நேரம் தொழுதா ஐம்பது நேர தொழுகை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்புகள் தரக்கூடிய மிகப்பெரிய அந்த பாக்கியமான அந்த தொழுகை. அந்த தொழுகை தொழுதால்தான் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய எல்லா நியமத்துகளையும் ரஜபு ஷாபா ரமதான்லாம் அடைய முடியும். இல்லை என்று சொன்னால் ஒருபோதும் நமக்கு எந்த ஒரு பலனும் அல்லாதவங்களாகத்தான் போய்விடுவோம். அதை யாரும் எல்லோரும் அறிந்தவர்கள் தான். நம்மெல்லாம் இது சொல்லி தெரிய வேண்டிய விஷயம் கிடையாது. எல்லோரும் அறிவோம், தொழுகை என்பது மிக முக்கியமான கடமை. எல்லா நேரங்களையும் கபருக்கு போன முதலாவது கேள்வி, மறுமைக்கு போன முதலாவது கேள்வி, உலகத்திலே மிக சிறந்த அமல்லே சிறந்த வணக்கம், தலையான வணக்கம், யாரும் யாருக்கும் அதை தவிர்த்து கொள்ள முடியாத ஒரு வணக்கம். நின்று தொழுக முடியலையா உட்கார்ந்து தொழுகலாம், உட்கார்ந்து தொழுக முடியலையா படுத்து தொழுகலாம், படுத்து முடியலையா இஷாரா செய்து கூட கண்ணால் உள்ளத்தால் அல்லாஹ்வை நினைச்சு தொழுக வேண்டும் என்று இவ்வளவு சலுகைகளும் வழங்கிய நமது நமாஸை, தொழுகையை ஒருபோதும் விடக்கூடாது. இந்த மாத மாதத்தில் இல்லை, எப்போதும் விடக்கூடாது.
வாழ்நாளிலே நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் அல்லாஹ் இடத்துல ஒரு சபதம் அடிப்போம். இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜப் மாதம் பர்க்கத்து கொண்டு நம்முடைய நெய்யத்தை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்மளது உயிர் இருக்கும் வரையிலேயும் அல்லாஹ் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமைகளிலே தொழுகை என்று சொல்லக்கூடிய வணக்கத்தை நேமமாக நிரந்தரமாக இந்த தொழுகாதவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நம்மெல்லாம் பார்க்குறோம், ஜும்மாவுடைய தொழுகை எல்லா மஹல்லா வாசி பள்ளி நிரம்பி வடிகிறது. ஆனால் அசர் தொழுகையில் ஒரு சஃபா இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்குறோம். அந்த தொழுகக்கூடிய பள்ளிவாசலை பக்கம் அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்க எவ்வளவு பேர்கள் தொழுகாத தொழுகாமல் உலக உலகத்தினுடைய தேவைகளுக்காக வேண்டி செல்கின்றார்கள். ஆனால் அது பாராமுகமாக இருக்கக்கூடியவங்களை நம்ம பார்க்குறோம். நிச்சயமாக அதிலிருந்து எல்லாம் அல்லாஹுடைய இந்த புனிதமான மேராஜுடைய சிறப்பு, ரஜபுடைய சிறப்பு, ஷாபானுடைய பராத்துடைய சிறப்பு, ரமதானுடைய சிறப்பெல்லாம் கிடைக்க வேண்டும் சொன்னால் மிக மிக சீக்கிரமாக தொழுகை தொழுகக்கூடியவங்களாக நாங்கள் ஆகிவிட வேண்டும். முதலாவது அந்த நம்ம செய்யக்கூடாத ஒரு செயல் தொழுகை விடக்கூடாது, தர்க்கு ஸலா, தொழுகை விடக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அதை இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோரும் சபதம் அடிப்போம் இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக கியாமத்தான வரை என்ன நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் தொழுகை விடாதவங்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி புரிவானாக. ரெண்டாவது தர்மம் செய்யக்கூடிய அந்த விஷயம் இருக்கிறதே இந்த மாதத்திலே எல்லா மாதத்தையும் நம்ம வந்து தர்மம் கொடுக்க வேண்டும். ஆனால் குறிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், வ அம்மா சாயில ஃபலா தன்ஹர், கேட்டு வரக்கூடியவங்களை நீங்கள் தடுத்து விடாதீங்க, அப்புறப்படுத்தி விடாதீங்க. கேட்டு சாயில உங்களிடத்துல ஏதாவது கொடுங்க, மிஸ்கின் வராங்க, தேவை உள்ளவங்க வராங்க, அப்போ என்ன செய்யாதீங்க, நீங்கள் விரட்டி விடாதீங்க. ஏதாவது உங்களுக்கு கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. இல்லைன்னு சொன்னால் அவங்கள மேலே ஒரு கோவப்படாமல் சங்கடமான வார்த்தைகளை சொல்லாமல், இல்லையா சில்லறை இல்லையா ஏதாவது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு விதத்திலே புஞ்சிரிப்போடு நல்ல ஒரு பதில் சொல்லக்கூடியவங்களாக அவங்களிடத்துல நம்ம சொல்லுவது, அதை ஏதாவது இருந்து கொடுப்பது, உதவி செய்வது. இந்த நேரத்தில் நம்ம ரஜப் மாதத்தை அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தான் இந்த மாதத்தை கண்ணியத்தை கருதி அந்த மாதம் மிக மிக வர்க்கத்து பொருந்திய மாதத்திலே இப்படி நமது சகோதரர்கள் யார் கேட்டாலுமே யாசகம் கேட்கக்கூடியவங்க வந்தார்கள்னு சொன்னால் அவங்கள ஒருபோதும் நம்ம வந்து கோவப்படாமல், வாயில் வந்து விஷயத்தை அவங்களை திட்டாமல், நல்ல விதமான முறையிலே நல்ல ஒழுக்கமான நிலையிலே நல்ல நற்பண்போடு அவங்கள நம்ம வந்து கொடுக்கறது, ஏதாவது கொடுத்து உதவி செய்வது, இது அது நம்ம அந்த அவங்க விரட்டுவது செய்யக்கூடாத ஒரு விஷயமா இருக்குது. ரஜ மாதத்திலே குறிப்பாக எந்த மாதத்துலேயும் நம்ம செய்யக்கூடாது. யாரையும் நம்ம வந்து முகம் சுழிச்சு இல்லை தர முடியாது திட்டுவது செய்யாமல் நம்மளை பாதுகாத்து கொண்டு அவங்களுக்கு உதவி செய்வது ரெண்டாவது. மூணாவது, அல்லாஹ் ஜல்லஷானு தன்னுடைய பரக்கத்தான மாதத்திலே நம்ம என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமான முறையில் பரக்கத்தை தேட வேண்டும். அதுக்கு தான் இந்த துவா, அல்லாஹும்ம பாரிக் லனா. நம்மெல்லாம் அறிவோம், இருந்தால் நம்ம பாராமுகமாக விட்டு விடக்கூடாது. அல்லாஹ் கொடுக்கிறேன் என்று இறங்கி வந்து விட்டால் புனிதமான மாதம், அந்த மாதத்தை நம்ம கருதி கண்ணியத்தை கருதி அல்லாஹுடைய அந்த வாக்குறுதியை நம்ம ஏற்று அதில் நம்ம வந்து பாராமுகமாக கவனக்குறைவாக வந்த அந்த பாக்கியத்தை இழந்து விடாமல் ஒரு அதிருப்தியான ஒரு என்னடா துவா கேட்டு என்னடா ஆக போகுது, வருஷம் வருஷம் வருது அப்படின்னு அந்த நம்ம அந்த விருத்தியாகாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகாமல் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய தவக்கல் தவக்கலை வைத்துக்கொண்டு அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷாபான வ பல்லிக்னா ரமலான், அல்லாஹுவே எங்களுக்கு ரஜப் மாதம் பரக்கத்து கொடுறா அல்லாஹ், எல்லா வாழ்க்கையிலையும் கொடுக்கல் வாங்கல வியாபாரத்திலே மனை மக்கள்ல எங்களுடைய தேவையெல்லாம் நீ பரக்கத்தாக்கு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி கேட்ட துவாவை எப்போதும் குறிப்பாக தொழுது முடிஞ்சதுக்கப்புறம் கேட்டு தஹஜ்ஜத் தொழுது கேட்டு அது மாதிரி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் கேட்கக்கூடிய துவா அல்லாஹும்ம இன்னா அஸ்அலுக்கல் ஜன்னா ரஹமத்துக்கு யா அர்ஹமர் ராஹிமீன் சுவனத்தை கேட்பாங்க. அழகான அந்த சுவனத்தை கேட்பதும் நம்ம மீது இந்த ரஜப் மாச பரக்கத்தை பொருந்திய மாதமாக இருக்கிறனால பரக்கத்தை தேடுவது, ஜன்னத்தை தேடுவது, இதெல்லாம் விட்டு விடுவது கூடாத செயலாக இருக்கிறது. ரஜப் மாதம் பிறந்து விடுமானால் நம்ம என்ன செய்யணும்? பரக்கத்தை விட விடக்கூடாது, ஜன்னத்தை தேடுவது விடக்கூடாது, சொர்க்கத்தை தேடுவது விடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்காக வேண்டி பிரத்யேகமான முறையிலே மாதத்தையும் சிறப்புகளும் வைத்த அந்த பரக்கத்தை நம்ம கேட்டு பெறுவது நம்ம மீது கடமையாக இருக்குது. அடுத்தது நம்ம வந்து என்ன செய்ய வேணும்? எல்லோரையும் மன்னித்து நடக்க வேண்டும். குடும்பத்தில் நம்ம வந்து சகோதரத்துக்கு மத்தியிலே, நம்முடைய கொடுக்கல் வாங்கல்ல, நம்முடைய நண்பர் வட்டாரங்களில், மஹல்லாவாசிகளில் நம்ம வெ வெளியே போகிறோம், பழகுறோம். அந்த நேரத்தில் சண்டை சச்சரவு செய்யாமல் நல்ல முறையிலே அவங்க நம்ம இடத்துல சண்டையாக கோபமாக பேசினாலும் நம்ம என்ன செய்வது? மாதத்தை கருதி நம்ம அப்படி அமைதியாவது, அல்லது அவங்க வேணுமென்றே சண்டை போட்டாலும் இந்த மாதத்துடைய பர்க்கத்தை கருதி நம்ம அதிலிருந்து விடை வருவது. அந்த மாதத்தை அவ்வளோ கண்ணியமாக இருப்பதனால சண்டை சச்சரவுனால மனைவி கணவன் மனைவிக்கு மத்தியில் சண்டையாவது, தாய் தந்தைக்கு மத்தியில் சண்டையாவது, சகோதரி சகோதரன் மத்தியில் சண்டையாவது, அண்ணன் தம்பி மத்தியில் சண்டையாவது, இதெல்லாம் ஏதாவது சைத்தானுடைய சூழ்ச்சி வருகின்ற பொழுது நம்ம அந்த சண்டையிலிருந்து அப்படியே விடுபடுவது. அவங்க வந்து கோபமாக இருந்தால் நம்ம பொறுமையாக சகிப்புத்தன்மையோடு பொறுமையோடு அவங்கள விளங்க வைப்பது, அவங்க விளங்கவில்லைன்னு சொன்னால் நம்ம ஒதுங்கி போவது, இதெல்லாம் இந்த கண்ணியமான மாதத்திலே விடக்கூடிய செயலாக இருக்கிறது. சண்டை சச்சரவு செய்யாமல் விட்டு நம்ம பொறுத்து போகணும். அஃபாஃபா நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னித்து போகக்கூடிய நாள் தான் இந்த ரஜபடி மாதமாக இருக்குது. அடுத்தது பார்க்க வேண்டியது சாப சொல்லுகளை நம்ம யாரும் வாங்கக்கூடாது. குறிப்பாக பெற்றோர்கள், பெற்றோருடைய விஷயத்திலே ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்ப யானி சகீரா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அல்லாஹ் எங்களை எல்லாம் சிறு வயசில் எப்படி அன்போடும் பண்போடும் அவங்க எங்களை பார்த்தாங்களோ அது மாதிரி நீ யா அல்லாஹ் அவங்களுக்கு நீ கிருபை செய்வாயாக, அவங்களுக்கு ரஹ்மத் செய்வாயா என்று நம்ம துவா செய்யக்கூடிய துவாக்கள் அதிகமாக செய்வது. அந்த பெற்றோர்கள் கோபமாக நம்ம இடத்துல சொன்னாலும் அதை பொறுத்து கொண்டு அவங்களுக்கு என்னென்ன கடமைகள் செய்யணுமோ நம்ம செய்வது. பெற்றோர்கள் நம்ம இடத்துல கோவப்பட்டால் அது அல்லாஹ்வுக்கும் அவங்களுக்கும் பதில் சொல்லிக் கொள்வாங்க. பெற்றோருக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அந்த செயல்கள் நீங்கள் அத்துமீறி நியாயமில்லாத செயல்களுக்கு நம்மளுடைய குழந்தைகளை சபிப்பது, குழந்தைகளை பேசுவது, ஏசுவது இருந்து அல்லாஹ் நீங்களும் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்று நம்ம அந்த எண்ணத்தோடு இரு இருவரும் பெற்றோர்களும் குழந்தைகளும் அல்லாஹுடைய அந்த கண்ணியமான மாதத்தை கருதி எப்போதும் எல்லா நாட்களும், இந்த மாதத்தை மட்டுமல்ல எல்லா நாட்களிலுமே பெற்றோர்களுக்கு மத்தியில் இணக்கமும் முகபத்தும் சாபத்துக்கு ஆளாகாமல் கோபத்துக்கு ஆளாகாமல் நல்ல முறையிலே துவாவோடும் பாசத்தோடும் து ப பாசத்தோடும் நேசத்தோடும் உதவியோடும் போகக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கையை இந்த ரஜபுடைய மாதத்திலே வாழ வேண்டும். அப்படிப்பட்ட தவிர்ந்து இருக்கக்கூடிய செயலெல்லாம் நம்மெல்லாம் தவிர்ந்திருந்து எவ்வளோக்கு அவ்வளோ அதிகமாக நன்மைகளை செய்ய வேண்டும். நன்மைகளை செய்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த புனிதமான இரவுகளில் காலங்களில் வீணாக்காமல், நேரங்களில் மொபைலில் தேவையில்லாத நேரத்தை கடத்தி விடாமல் நம்முடைய நேரம் காலங்களையும் அல்லாஹ்வுடைய பள்ளியிலே அல்லாஹ்வுடைய திக்ரிலே அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஓதுவதிலே நம்ம செலவு செய்யக்கூடியவங்களாக தக்குவாதாரிகளாக ஈமான்தாரிகளாக நம்ம எல்லோரும் எல்லோரும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. குறிப்பாக அந்த வீடியோக்களிலே பார்த்து கொண்டிருக்க எல்லோரும் துவா செய்ய சொல்கின்றார்கள். அவருடைய எல்லா துவாக்களையும் தேவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பரக்கத்தான ரஜப் மாசத்துடைய பரக்கத்து கொண்டு அவங்களுடைய எல்லா தேவைகளையும் அவங்களுடைய வியாபாரங்களிலே வீடுகளிலே மனை மக்கள் எல்லாம் பறக்க செய்வானாக. அவங்களுடைய எல்லா நோய் நொடிகளையும் அப்புறப்படுத்தி அவங்களுடைய உள்ளத்தை அவங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து வியாதிகள்லாம் குணப்படுத்தி நல்ல வாழ்க்கையை அவங்களுக்கு தந்து தேவைகள்லாம் நிறைவேற்றி ஐவேளை தொழக்கூடிய தக்குவாதாரிகளாக ஈமான்தாரிகளாக நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானா. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.